நீங்கள் ஒருவரை வெறுக்கும் போது உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் தான் இந்த வீடியோவை நம்ம அணுக போகிறோம். நமக்கு ஒரு சிலர் மீது வெறுப்புணர்வு அதிகமாக இருக்கும்போது, நம்ம யாரையாவது ஒருத்தர் ரொம்ப அதிகமாக வெறுக்கும்போது, அதுக்கு அவங்க செஞ்ச ஒரு நம்பிக்கை துரோகமோ, அல்லது அவங்க நம்மளை அவமதித்ததோ, அல்லது அவங்க நம்ம தவிர்த்ததோ, அவாய்ட் பண்ணதோ, அங்கீகரிக்காமல் போனதோ, இப்படி பல வகையான காரணம் இருக்கலாம் நாம் அந்த நபரை வெறுக்கிறதுக்கு. அப்படி நாம் அந்த நபரை வெறுக்கும்போது, ஒரு விதமான வெறுப்புணர்வில் இருக்கும்போது நமக்கு அல்லது உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வுகளும் அறிகுறிகளும் உங்கள் மனசுலையும் உடம்புலையும் தோன்றும். அப்படி தோணும்போது அந்த மாதிரியான அறிகுறிகளை, உணர்வுகளை எப்படியெல்லாம் சரி செய்யலாம், மன ரீதியாக உளவியல் ரீதியாக எப்படியெல்லாம் சரி செய்யலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோ விளக்கி சொல்ல போது. இந்த வீடியோவுக்கு நீங்கள் புது நபராக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்கலாஜிக்கல் டெக்னிக்ஸ் psytechtamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, என்னென்ன விதமான அறிகுறிகள்லாம் நமக்கு தோணும், அது எப்படிலாம் சமாளிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் அறிகுறி என்னெல்லாம் தோணும் அப்படின்னாக்கா ரெசன்மெண்ட் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். ரெசன்மெண்ட் அப்படின்னாக்கா இது நம்ம தமிழில் பல வகையில் சொல்லலாம். மனக்கசப்பு, ஆத்திரம், கோபம், சீற்றம், இப்படி எப்படி வேணாலும் இதை நம்ம சொல்லலாம். இது ரெசன்மெண்ட் அப்படின்ற அந்த வார்த்தையை. இந்த மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு தோன்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி தோணுனாக்கா, அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே, அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே, அவங்க ஏன் பண்ணாங்க, அப்படி ஏன் பண்ணாங்கன்னு ஒரு நாள் முழுவதும் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் ஏன் தூக்கத்தில் கனவாக கூட அவங்க செஞ்ச விஷயங்கள், அவங்கள பற்றிய நெகட்டிவான அந்த இன்சிடென்ட்ஸ், அவங்க நமக்கு செஞ்ச அது துரோகமோ அவமானமோ, அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணதோ, அவங்க நம்மளை அங்கீகரிக்காமல் போனதோ, அவங்களால நமக்கு ஏற்பட்ட சில பாதிப்புகளோ, இந்த சம்பவங்கள் இருக்கு இல்லையா, அந்த சம்பவங்கள் நம்ம மனசுக்குள்ளே திரும்ப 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 தோணிக்கிட்டே இருக்கும். அப்படி தோணிக்கிட்டே இருக்கிற அந்த நிலை தான் வந்து பார்த்திங்கனாக்கா ரிசன்மெண்ட்னு சொல்கிறது. இப்படி திரும்ப திரும்ப தோணிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும், என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்னாக்கா சில ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. அந்த ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுனாக்கா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மன அழுத்தம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவத்தை அல்லது அந்த நபர் உங்களுக்கு செஞ்ச ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப நினைக்கிறது மூலமாக ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இம்யூன் ஃபங்க்ஷன் சொல்லக்கூடியது, அதாவது உங்களுடைய நோய் எதிர்ப்பு திறன் இருக்கு இல்லையா, அந்த நோய் எதிர்ப்பு திறனும் கூட குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி, மனக்கசப்பு அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம், ரெசன்மெண்ட் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இப்போ ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு நம்ம விளக்க முயற்சி பண்ணும்போது, கடந்த காலத்தில் சிக்கிக்கொள்ளும் ஒரு வகையான மனநிலைன்னு சொல்லலாம். ஏற்கனவே மனக்கசப்புன்னு ஒன்று பார்த்தோம். இது கடந்த காலத்தில், அதாவது பிரிசன் ஆஃப் பாஸ்ட் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். கடந்த காலத்தில் சிக்கிக்கொள்ளும் ஒரு மனநிலை, கடந்த காலத்திலேயே வாழறது, நிகழ்காலத்தில் இருக்கும், ஆனால் திங்கிங்லாம் எங்கே இருக்குது, பாஸ்டன்ஸ்லேயே இருக்குது, பாஸ்டன்ஸ்லேயே கடந்துட்டுருக்கு. அப்படி நடந்து போச்சு, அது நடந்துச்சு, அந்த கடந்த காலத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்குது. நிகழ்காலத்தில் சாப்பிட்றேன், தூங்குறேன், வேலை பார்க்குறேன், இதெல்லாம் பண்ணுறேன். ஆனால் நிகழ்காலத்தில் முழுமையான ஒரு மனசோட, மகிழ்ச்சியான ஒரு மனசோட நிகழ்காலத்தில் ஈடுபட முடியல. சிந்தனையெல்லாம் கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த முடியாமலேயே ஏனோ தானோன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறது. கவனம் இல்லாமல் ஏதோ ஒன்று சாப்பிட்றது, ஏதோ ஒன்று தூங்குறது, ஏதோ ஒன்று வேலை பார்க்குறது. ஆனால் சிந்தனையெல்லாம் நிகழ்காலத்தில் இல்லை, கவனம் செலுத்த முடியல, கடந்த காலத்தில் இருக்குது. எதிர்காலத்தை பற்றி ஒரு திட்டமிட முடியலை, ஒரு யோசனை பண்ண முடியல, என்ன செய்யலாம் எது செய்யலான்ற ஒரு நினைவு வர மாட்டேங்குது. ஸோ இப்படி இந்த மாதிரியான ஒரு வெறுப்புணர்வை அந்த நபர்கள் உங்களுக்கு செஞ்ச ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அது வெறுப்புணர்வாக மாறும்போது என்ன ஆகுதுன்னாக்கா, உங்களுடைய மனமானது கடந்த காலத்திலேயே சிக்கிக்கொள்ளும் ஒரு மனநிலையாக மாறிவிடுகிறது. இது வந்து இரண்டாம் தரப்பட்ட அறிகுறியாக சொல்லலாம். மூன்றாவது அறிகுறி என்னன்னு பார்க்கலாம். மூன்றாவது அறிகுறி என்னன்னாக்கா பேர்டன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பேர்டன்னாக்கா ஒரு வகையான சுமை. அது என்ன பேர்டன்? என்ன பேர்டன் அது? மனச்சுமை. மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிற ஒரு சுமை. இப்போ நிகழ்காலத்தில் அந்த சுமையாகவே மாறிடும் அது. ஓகேங்களா? அப்படி சுமையாக மாறும்போது என்ன ஆகும்? அந்த சுமையை இறக்கி வைக்க முடியாமல் அந்த சுமையை அதிகமாக அதிகமாக நம்ம அந்த நபரை நினைக்க நினைக்க என்ன பண்ணிட்டோம்னாக்கா அவரை பற்றிய அபிப்பிராயங்கள் மாற ஆரம்பிக்கும். அவர் மேலேயே ஒரு வெறுப்புணர்வு அதிகமாகி அவர் வந்து செஞ்சது ஒரு தவறாக இருக்கலாம், ஆனால் அதன் அடிப்படையில் யோசிச்சுட்டு அவர் செய்கிறது எல்லாமே தப்பு தான், ஓவர் ஜென்ரலைசேஷன் சொல்கிறது எல்லாமே தப்பு, எல்லாமே அவர் செஞ்சது எல்லாமே நடிக்கிறதுக்காக தான் செஞ்சாங்க, இவங்க எல்லாமே ஏமாத்துறதுக்காக தான் பண்ணாங்கன்னு அதிகப்படியான அபிப்பிராயங்களை நம்ம ஏற்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி நம்ம வெளியே குறை சொல்ல ஆரம்பிப்போம். ஆக்சுவலாக நம்மளுடைய குணம் எப்படி இருக்குன்னா, நம்ம குறை சொல்லாத நல்லபடியான ஒரு குணமாக இருந்தால் கூட வெறுப்புணர்வு அதிகமாகும் போது, இந்த மனச்சுமை அதிகமாகும் போது என்ன ஆகுதுனாக்கா, நம்ம அவங்கள பற்றியே ஒரு வெறுப்புணர்வு அதிகமாகும் போது அவங்கள பற்றி பழி சுமத்துறோம். அவர் தான் காரணம், அவங்க தான் காரணம், அவங்ககிட்ட பழகாத, அவன் தப்பானவன், அவன் தப்பானவன், அவன் மோசமானவன்னு நம்மளுடைய அந்த குணாதிசயங்களே மாறுது, அடிப்படை இயல்பே மாறுது. அவங்கள பற்றி நம்ம பழி போட, அவங்கள பற்றி குறை சொல்ல ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற நபர்களை அந்த நபர்களோட பழக விடாமலேயும் நம்ம தடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்கள், இந்த மாதிரியான ஒரு இயல்புகள் நமக்கு வர ஆரம்பிக்குது இந்த மனச்சுமை, இந்த வெறுப்புணர்வு அதிகமாகிறதுனால. இப்போ நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்பத்தின்னு சொல்கிறது. இது எம்பத்தி வந்து குறைஞ்சிரும், லாஸ் ஆஃப் எம்பத்தின்னு நம்ம சொல்லலாம். எம்பத்தினா என்னன்னு பார்க்கலாம். எம்பத்தி அப்படின்னாக்கா அடுத்த நபருடைய மனதிலிருந்து அவருடைய சூழ்நிலையிலிருந்து யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை. இப்போ நான் என் இடத்துல இருந்து பார்க்கும்போது கரெக்டு, அது மாதிரி அவங்களோட இடத்துல எடுத்து பார்க்கும்போது அது கரெக்டாக கூட இருக்கலாம். அவங்களோட எந்த மாதிரியான சூழ்நிலை பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு புரிந்து கொள்ள முடியாத ஒரு மனநிலை. ஸோ இதை நம்ம என்ன சொன்னாக்கா அனுதாப இழப்புன்னு நம்ம சொல்லலாம். அவங்க மேலே ஒரு அனுதாபம் ஏற்படுதுல்ல, அந்த அனுதாபம் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது. அவங்க மேலே நமக்கு கோபம் வந்துருச்சு, அவங்க மேலே நமக்கு வெறுப்பு இருக்குது, அவங்க மேலே வந்து அனுதாபமே நமக்கு இல்லை. ஸோ அனுதாபம் இழப்பு ஏற்பட்டு போச்சு. இந்த அனுதாப இழப்பு ஏற்படுறதுனால கோபத்தின் உச்சிக்கே நம்ம போயிடுவோம். பொறாமை உணர்வு ஏற்பட ஆரம்பிக்கும். அவன் அப்படி நல்லா இருக்கான், அவன் கெட்டது பண்ணால் அவன் நல்லா இருக்கான், நான் நல்லது பண்ணேன் நான் நல்லாவே இல்லை, கெட்டது பண்ணுறவங்களாம் நல்லபடியாக வாழறாங்க, நான் நல்லதே நினைக்கிறேன் ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் சுயநல உணர்வு ரொம்ப அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவன் நல்லா இருக்கக்கூடாது, நான் தான் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆணவம், நான் தான் பெரிய ஆள், என்னால் தான் இது பண்ண முடியும், அவன்லாம் என்ன ஒரு ஆள், இந்த மாதிரியான பேச்சுகளும் செய்கைகளும் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து லாஸ் ஆஃப் எம்பத்தி ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய, இதெல்லாம் வெறுப்புணர்வுனால ஏற்படக்கூடிய ஒரு 4 விதமான அடிப்படையான ஒரு மனநிலை அல்லது காரணிகள் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். சரி சார், இப்படிப்பட்ட மனநிலை இருக்குது, இந்த 4 வகையான விஷயங்களை எதையாவது ஒன்று கூட உங்களுக்குள்ளே இருக்கலாம். அப்படி இருக்கிறதுனால ஆக்சுவலாக நான் ஆரம்பத்தில் நான் நல்லா தான் இருந்தேன், அமைதியாக இருந்தேன், பொறுமையாக இருந்தேன், ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தேன், ரொம்ப நம்பினேன், ரொம்ப நல்லா தான் பழகிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க செஞ்ச செயல்கள் இருக்குல்ல, அவங்க பேசின பேச்சு இருக்குல்ல, அவங்களுடைய அந்த அவங்க ஈடுபட்ட சில சில விஷயங்கள் இருக்குல்ல, அவைகள் என்னை இந்த மாதிரி மாற்றிடுச்சு சார் அப்படின்வாங்க. ஸோ இந்த மாற்றத்தின் விளைவாக நம்முடைய மனநலம் கெட்டு போச்சு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதுக்கு 2 விதமான காரணங்கள், 2 விதமான விஷயங்கள் நம்ம பண்ணலாம். அதில் ஒன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மன்னித்தலின் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, the power of forgiveness அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னது மன்னிக்கிறதா? என்ன மாதிரி காரியம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அவங்களை மன்னிக்கணுமா அப்படின்னாக்கா, ஏன் மன்னிக்கணும்? ஏன் மன்னிக்கணும் அப்படின்னாக்கா, என்னுடைய மனநலத்தை நான் நல்லா வச்சுக்கிறதுக்கு. அவங்க பண்ணது நியாயமா, அவங்கள மன்னிக்கலாமான்னு கேட்டாக்கா, அவங்க பண்ணது நியாயமா இல்லையான்றது விஷயம் இல்லை. அவங்க பண்ணுறது அநியாயமாகவே இருக்கட்டும், அவங்க தப்பானவங்களாகவே இருந்துட்டு போட்டோம், நான் மறக்க சொல்லலை, ஓகேங்களா? ஃபர்கெட்ஃபுல்னஸ் இல்லை, ஃபர்கெட் மறக்கிறது கிடையாது, ஃபர்கியூ மன்னிக்கிறது. மன்னிக்கிறது எப்படி சார் பண்ணுறது? அதெல்லாம் பண்ண முடியுமா? அதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் சாதாரண காரியமா? இந்த மன்னித்தல் என்பது சாதாரண காரியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சாதாரண காரியம் இல்லை தான். ஆனால் அதை செயல்படுத்தவும் முடியும். நான் சில எளிமையான வழிமுறைகளை உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீங்கள் ஒரு நோட் புக் எடுத்துக்கிட்டு அந்த நோட் புக்கில் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்காத அல்லது வெறுப்புணர்வை நீங்கள் வெறுப்புணர்வு ஏற்படுத்தி வச்சிருக்கிற அல்லது வெறுப்புணர்வு ஏற்பட்ட அந்த நபர்கள் என்ன பண்ணணும், 1 2 3 4 நீங்கள் லிஸ்ட்டு பண்ணிக்கணும். அது உங்களுடைய 5 வயசுலேருந்து இப்போ இருக்கிற வயசு வரைக்கும் யார் யார் மேலாம் உங்களுக்கு வெறுப்பு இருக்கோ கோவம் இருக்கோ அவங்க நபர்கள்லாம் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், வாலண்டியர் என்ன பண்ணணும், நான் இவர்களை மன்னிக்கிறேன், நான் இவர்களை மன்னிக்கிறேன், நான் இவர்களை மன்னிக்கிறேன், எஸ் அவங்க பண்ணது தப்பு, எஸ் அவங்க செஞ்சது சரியான விஷயம் கிடையாது, நான் அவர்களை மன்னிக்கிறேன்னு ஃபஸ்ட்டு வெர்பலாக சொல்ல ஆரம்பிக்கிறேன், வார்த்தைகளால் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்படி நான் வந்து வாலண்டரியாகவே நான் ஒவ்வொரு நபராக ஒவ்வொரு நபரையாக அவங்க பேரை எழுதி நான் ஒவ்வொன்றா அடித்து அடித்து நான் வந்து மன்னிக்கிறேன் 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 நான் எழுதும்போது என்ன ஆகுனாக்கா என்னுடைய மன அழுத்தம் குறையுது, மனப்பதட்டம் குறையுது, மனசோர்வு குறையுது, டிப்ரெஷன், ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ் இவைகள்லாம் குறையுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. ஒருவேளை இந்த விஷயங்களில் உங்களால் சரியான முறையில் செய்ய முடியல அப்படின்னாக்கா அடுத்த பாயிண்ட் என்னன்னாக்கா செல்ஃப் லவ் அண்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு அர்த்தம். ஒரு நபர் உங்களை அவமானம் செய்யும் போது, ஒரு நபர் உங்களை ஒதுக்கும் போது, மரியாதை செலுத்தாத போது, உங்களை ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே உள்ளாக்கும் போது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் ஏற்படுத்தும் போது உங்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய மரியாதையே குறைய ஆரம்பிக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறைய ஆரம்பிக்கும், செல்ஃப் லவ் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னாக்கா அவங்கள பழி வாங்குறதோ, அவங்கள சேஸ் பண்ணுறதோ, அவங்கள விட முன்னாடி நான் முன்னேறணும்னு நினைக்கிறதோ, அவங்க கூட சண்டையிட்டு இருக்கிறது, அவங்க கூட போரிட்டு இருக்கிறது, அவங்க கூட வாக்குவாதம் பண்ணுறது, அவங்களோட வம்புக்கு வம்பு பழிக்கு பழி வார்த்தைக்கு வார்த்தை பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னாக்கா அவங்கள தாழ்த்துறதுக்கு பதிலாக உங்களை நீங்கள் உயர்த்த முயற்சி பண்ணணும். எப்படின்னாக்கா முதல்ல செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிக்கணும். உங்களை நீங்களே நேசிக்க வேண்டும், உங்கள் மீது நீங்கள் அதிகப்படியான அன்பு செலுத்த வேண்டும், உங்களுக்கான மரியாதையை செலுத்த வேண்டும். நான் என்ன முழுமையாக விரும்புகிறேன், நான் என்ன முழுமையாக ஏற்றுக்கிறேன், நான் என் மீது முழுமையான மரியாதை செலுத்துகிறேன். வார்த்தைகளாலையும் செயல்களாலையும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்களே செஞ்சு உங்களுக்கான மரியாதையை, உங்களுக்கான விருப்பங்களை நீங்களே நிறைவேற்றிக்கிட்டு உங்களுக்கான செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறது, உங்களுக்கான ரெஸ்பெக்டை இன்க்ரீஸ் பண்ணுறது. அவன் என்னை மதிக்கலை, அவன் எனக்கு மரியாதை கொடுக்கல, எஸ் மதிக்கலை, மரியாதை கொடுக்கல. ஏன் உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுக்கக்கூடாது? எனக்கு நானே எப்படி கொடுத்துக்கிறது? உங்களுக்கு நீங்களே கொடுக்காத போது மற்றவங்க ஏன் உங்களுக்கு கொடுக்கணும்? நான் என்ன நானே எப்படி விரும்புகிறது? மற்றவங்க தானே என்ன விரும்பணும். உங்களை நீங்களே விரும்ப மாட்டீங்க, மற்றவங்களை விரும்பணுமா? இது என்னுடைய கேள்வி. ஸோ என்னன்னாக்கா, என்னை நான் விரும்ப வேண்டும், எனக்கான மரியாதையை நானே செலுத்த வேண்டும். எஸ், நான் கரெக்டு தான், எஸ் நான் பெஸ்ட்டு தான், எஸ் நான் ஒர்த்து தான். எப்படி செல்ஃப் லவ் பண்ணுறது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றியும் நான் வந்து சைடெக் தமிழில் ஆல்ரெடி நம்ம வீடியோவாக நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அவைகளை பார்க்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த வெறுப்புணர்வுலேருந்து வெளியே வர்றதுக்கு மூன்று விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று என்னென்னாக்கா ஃபர்கிவ்னஸ், அந்த நபர்களை ஃபர்கிவ் பண்ணுறது, மன்னிக்கிறது, அல்லது உங்கள் மேலே அதிகப்படியான அன்பு செலுத்துறது, உங்களுக்கான அதிகமான மரியாதையை செலுத்துவது. உங்களுக்கான அதிகமான மரியாதையும் அன்பையும் நீங்களே உங்களுக்கு செலுத்தும் போது அடுத்த நபர்களிடமிருந்து மரியாதையோ லவ்வோ உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கான தேவையை நீங்களே நிறைவேற்றி கொள்ளும் போது அடுத்த ஒரு நபர்களிடமிருந்து உங்களுக்கு தேவை ஏற்படாது. அந்த வெறுப்புணர்வு குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மதிப்பை நீங்களே உணரும் போது மற்ற நபர் உங்களை மதிக்கிறனாலும் அது உங்கள் மனசை பெரிய அளவில் பாதிக்காது. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் சில எளிமையான விஷயங்களை நான் உங்களுக்கு இதோட பகிர்ந்துக்க முயற்சி பண்ணேன். இதுவும் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். சைக்காலஜிக்கல் டெக்னிக்ஸ் மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.